Hello Venu, ஆ
ரெடியா? நான் விஷுவல்ஸை இப்போ அப்லோட் பண்ண போறேன். பாரத் விஷன் லோகோவோட ஸ்க்ராலிங் ஸ்கிரிப்டும் சேர்த்து டெலிகாஸ்ட் பண்ணுங்க.
ஓகே.
நான் அனுப்புகிற விஷுவல்ஸை அப்படியே டெலிகாஸ்ட் பண்ணணும். எந்த இன்டர்ஃபரன்ஸும் இருக்கக்கூடாது. ஞாபகம் இருக்குல்ல?
ஓகே வேணு, அந்த மாதிரி எதுவுமே நடக்காது. எஸ். டே, வேணு எடுத்த ஃபுட்டேஜ் இப்ப வந்துரும். அது கூடவே ஸ்கூல் ஸ்கிரிப்டையும் அப் பண்ணிடு.
Okay sir.
நீ வா. Get ready with camera, DSNG, crew and everything. Within half an ஹவர்ல அந்த பரதன் வீட்டுக்கு முன்னாடி இருக்கணும்.
Okay sir.
ஏய், நான் அந்த ரெஸ்டாரண்ட்ல போய் டிவி பார்த்துட்டு வரேன். உன் ஆளுங்க எதையும் எடிட் பண்ணாம டெலிகாஸ்ட் பண்றாங்களான்னு பார்க்கணும். நீ இங்கேயே இரு.
சற்று முன் நடந்த ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவத்தின் காட்சிகளை இப்போது நீங்கள் பார்க்கப் போகிறீர்கள். ஜெய் மக்கள் கட்சியின் தலைவரான திரு வரதன் அவர்கள் முன்விரோதம் காரணமாக சுகுமார் என்னும் தன் கட்சியை சேர்ந்த தொண்டரை கொல்லும் காட்சி இது.
டேய்,
போன 5 வருஷமா நான் எதுவும் பண்ணாம வீட்டுல உட்கார்ந்து இருந்தேன். அதுக்கு காரணம் உன்னோட நாக்கை நீ சும்மா வச்சுக்காம இருந்ததுதான்.
சம்பவ இடத்திலிருந்து கேமராமேன் வேணுவுடன் ரேணுகா.
ஏறின மாதிரி இறங்கு.
நான் இறங்கிக்கிறேன். அந்த பேக் என்கிட்ட கொடுங்க, நான் போட்டு கொடுக்குறேன். இறங்க.
சம்பவ இடத்திலிருந்து கேமராமேன் வேணுவுடன் ரேணுகா.
ஷிட். எங்கடி போற?
இது அவங்க தானே நம்ம டிவில பார்த்த கேமராமேன் ரிப்போர்ட்டரும். சார், உண்மையிலே நீங்க பெரிய ஆளுங்க தான். ஷூட் பண்றதுக்கு நீங்க ரெண்டு பேர் மட்டும் தான் போயிருந்தீங்களா?
ம்,
அவரோட பணம் இப்போ அங்கதான் தொங்கிட்டு இருக்கா சார்?
இருக்கலாம், அதெல்லாம் போலீஸ் போய் விசாரிக்கட்டும்.
ஸ்பை கேமரா வச்சு ஷூட் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்டா. பின்ன நேரடியா போய் ஷூட் பண்ண முடியும்? கேக்குறான் பாரு கேள்வி. அப்படி போனாங்கன்னா அவ்வளவுதான்.
சார், நாங்க இப்ப பரதனோட வீட்டுக்கு தான் சார் போயிட்டு இருக்கோம். சார், அவரை அரெஸ்ட் பண்ண பார்த்தா பெரிய பிரச்சனை ஆயிடும் சார். மர்டர் நடந்த கிளப் ஹவுஸ்க்கு நாங்க போலீஸ்காரங்களை அனுப்பிச்சு வச்சிருக்கோம் சார். சார், பாடி ஐடென்டிஃபை பண்ணியாச்சுன்னா உடனே அரெஸ்ட் பண்ணிடலாம். Okay sir.
தோ பரதன் வீடு தூக்குறதுக்கு போலீஸ் வந்தாச்சு.
பாரத விஷனில் வந்த செய்திகளால் மக்கள் கொந்தளித்து போய் அவர் வீட்டு முன்னால் கூடியிருக்கிறார்கள்.
டிவில என்ன பாத்தீங்களோ அதுதான் எங்களுக்கு தெரியும். அதுல காட்டின இடத்துக்கு போலீஸும் போயிருக்காங்க. முதல்ல பாடியை கண்டுபிடிக்கட்டும், அதுக்கப்புறம் டிஜிபி கிட்ட கலந்து பேசி என்ன பண்ணணுமோ அதை நாங்க பண்ணுவோம்.
சார், கைது நடவடிக்கை ஏதாவது இருக்குமா?
அதெல்லாம் இப்ப சொல்ல முடியாது, நேரம் வரும்போது சொல்றேன். வழி விடுங்க, வழி விடுங்க ப்ளீஸ். இருங்க இருங்க இருங்க.
நிறுத்துங்க,
தள்ளுங்க தள்ளுங்க,
நிறுத்துங்க. உங்களுக்கு என்ன வேணும்? என்ன ஒரேடி அடிச்சு கொல்லணுமா? கொல்லுங்க. நீதிமன்றம் ஒண்ணு வேணாம், நீங்களே என்ன கொல்லலாம்.
இருங்க, அவசரப்படாதீங்க.
ஆனா அதுக்கு முன்னால நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கணும்.
நீ எதையும் சொல்ல வேணாயா, எல்லாத்தையும் நாங்க டிவிலே பாத்துட்டோம்.
இருங்கன்னு சொல்றேன்.
நீ சொல்றத போலீஸ்ல போய் சொல்லு.
சைலன்ஸ்.
நீ எதுவும் சொல்ல நாங்க நம்ப மாட்டோம்.
டேய் வேலு,
செத்து போனவன் தோணிக்கிறான். சார், இதை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் சொல்ல வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான். செத்தவன் உயிரோட இருக்கான் பாருங்க. நான் கழுத்தை நெரிச்சு தூக்குல தொங்க விட்டது இவனை தானேன்னு சொல்றீங்க. இதுக்கு மேல நான் என்ன சொல்லணும்? வேணா அவங்கிட்டே கேட்டு பாருங்க.
சார், இத பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? சொல்லுங்க சார்.
எனக்கு எதுவும் தெரியாதுங்க, நானும் டிவில தான் பார்த்தேன். மத்த எல்லாத்தையும் தலைவரே சொல்லுவாரு.
சார், நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
எனக்கு ஒண்ணுமே புரியலங்க. அந்த கேமராமேனுக்கும் அந்த பொண்ணுக்கும் என் மேல என்னதாங்க கோவம்? இந்த மாதிரி காட்சிகள் எல்லாம் அவங்க எப்படி தான் தயாரிக்கிறாங்களோன்னு எனக்கு புரியல. நான் ஒரு டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட் இல்ல, அது உங்களுக்கே தெரியும். 5 வருஷத்துக்கு முன்னாடி லஞ்சம் வாங்கினதா போலி வீடியோவை காட்டி இவங்க 2 பேருமா சேர்ந்து என் வாழ்க்கையே அழிச்சிட்டாங்க. அன்னைக்கு என்கிட்ட எந்த சாட்சியமும் இல்லாம போச்சு.
அந்த டிவி காரங்களை சும்மாவே விடக்கூடாது. வாங்கடா போய் ஒரு கை பார்க்கலாம்.
டேய், இவனெல்லாம் விடவே கூடாது. நில்றா. போலியா ஒண்ணுன்னு பண்ணி மக்களை ஏமாத்த பாக்குறீங்களா?
ஏய் தலடா.
சீக்கிரம் போய் வேன்ல ஏறு.
விடாதீங்க அவனை.
ஏறு.
தப்பிச்சு போறான் பாரு. விடாதீங்க அவனை.
கொளுத்துங்கடா.
ரைட்ல போங்க, பாரத விஷன் போயிடலாம். ரைட்ல போங்க, அதுதாங்க சேஃப்.
ஏ
ஓ, ரைட்ல போங்க, ஸ்டுடியோக்கு போயிடலாம்.
பேசாத, ஸ்டுடியோக்கு போனா சாவ வேண்டியதான்.
இருங்க இருங்க, பின்னாடி போ, பின்னாடி போ, போடான்றல, போடா. விடாதீங்க. சொல்றா சொல்றேன்னா.
இல்ல சார், சத்தியமா சொல்றேன், என்ன நடந்துச்சுன்னு எனக்கு ஒன்னும் தெரியல. ஒரிஜினல் ஃபுட்டேஜ் சார், ஒரு நிமிஷம், நான் ஹோம் செக்ரட்டரி கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
வா போலாம், வா, எல்லாம் அங்க போய் பேசிக்கலாம்.
என்ன சார், ப்ளீஸ் சார், நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளுங்க சார்.
சார் ஒரு நிமிஷம் சார், நடந்தது என்ன சார்?
சார் ப்ளீஸ்.
சார்
சார் என்னாச்சு?
தள்ளுன்றல.
இறங்குடி.
இந்த நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கிய ஒரு கொலை சம்பவம் ஒரு தனியார் தொலைக்காட்சியில் இன்று ஒளிபரப்பப்பட்டுள்ளது. ஆனால் அதுக்கு சற்று நேரத்திற்கு பிறகு கொலை செய்யப்பட்டார் என்று தொலைக்காட்சியில் காட்டிய அந்த நபர்
ரிஷி, நான் வேணும்.
நீ எங்கடா இருக்க?
எங்க ஃபிளாட்லயா இருக்க?
இல்ல சேனல்ல.
டேய், நான் உன் ஃபிளாட் பேஸ்மெண்ட்ல இருக்கேன்.
எனது ஏன் பிளாட்டு கீழயா? பிளாட்டுக்குள்ள காலை வச்சீங்கன்னா உங்க ரெண்டு பேரையும் கொன்னுடுவேன். நீ பாரத விஷனுக்காக தான் வேலைக்கு போன. கடைசியில் உனக்கு என்னாச்சு பார்த்தல? நீ அவளையும் கூட்டிட்டு அங்கேயே போடா, என் பிளாட்டுக்கெல்லாம் வர வேண்டாம்.
சாவியை எங்க வச்சிருக்க சொல்ற பரதேசி.
நீ வேணா உள்ள போ, அவன் வந்தா ஒத்துக்க மாட்டேன்.
அதை நான் டிசைட் பண்ணிக்கிறேன். சாவி எங்கடா வச்ச பறக்கா வட்டி.
ஜன்னல் கிட்ட இருக்கு. அப்புறம் யார் பெல் அடிச்சாலும் கதவை திறந்துடாத. நீ இருக்கேன்னு தெரிஞ்சா ஏன் மானம் போயிடும்டா.
இந்தாங்க.
என்னது? இங்க பாரு, இந்த விஷயத்தை நீ வெளியில போய் யார்கிட்டயும் சொல்லிடாத. அப்புறம் சம்பளம் தரேன் நான் இருக்க மாட்டேன்.
உள்ள வா.
கர்மம் பிடிச்சவன் பாட்டில் பாட்டிலாக வச்சிருக்கான், சரக்கு இல்லையே.
பரதன் அவர்களது வீட்டிலிருந்து கூட்டமாக வந்த கட்சியினர் பாரத் விஷன் தொலைக்காட்சிக்கு அருகில் வந்தபொழுது வன்முறையில் ஈடுபட்டனர். தொலைக்காட்சி நிறுவனத்தை அடித்து நொறுக்கி உள்ளே நுழைய முற்பட்டவர்களை காவல்துறை தடுத்து நிறுத்தினர். போலியான இந்த செய்தியை வெளியிட்ட பாரத் விஷன் தொலைக்காட்சியின் மூத்த அதிகாரியை போலீசார் கைது செய்தனர்.
அவனை அப்படியே தூக்கல போடணும்.
இந்த செய்தியால் தமிழகம் முழுவதும்
நல்லா கொடுத்தான் இன்ஃபர்மேஷனா இன்ஃபர்மேஷன்.
இன்ஃபர்மேஷன் கிடைச்சது எனக்கு, விஜயகுமார் சாருக்கு இல்ல.
அதிர்ச்சியில் உள்ளது. ஜெய் ஜனநாயக கட்சியின் தொண்டர்கள் ஆங்காங்கே வன்முறையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
என்னது?
இன்ஃபர்மேஷன் கிடைச்சது எனக்கு தான்.
அப்ப சொல்லு, இன்ஃபர்மேஷன் கொடுத்தது யாரு? கேட்டுக்கிட்டு இருக்கேன்ல, யார் கொடுத்தா சொல்லு.
வக்கீல் தான், மணிலால்.
அப்ப கூடி சதி செஞ்சது அவன்தான். பிளகாட்.
அவர் ரொம்ப அப்பாவி, எனக்கு தெரியும்.
அப்பாவி இல்ல, அவன் பெரும் பாவி. நீ இந்த அளவுக்கு நம்புறதுக்கு அவன் யாரு? அவன் என்ன கடவுளா இல்ல உங்க அப்பனா?
என்னோட கசின் அவன். இது வரைக்கும் நான் பண்ண எல்லா எக்ஸ்க்ளூசிவ்க்கும் இன்ஃபார்மர் அவன் தான். அவன் கொடுக்குற இன்ஃபர்மேஷன் எல்லாமே கரெக்டா இருக்கும். பரதன் லஞ்சம் வாங்க போற மேட்டர் கூட அவன் தான் என்கிட்ட சொன்னான். அவன் கண்டிப்பா ஏமாத்த மாட்டான்.
உண்மையிலேயே பரதனை பாராட்டணும். ஒரே ராத்திரியில கெட்ட பேர் எல்லாத்தையும் நல்ல பேராக்கிட்டான். நம்மளே நல்லா பழி வாங்கிட்டான்.
இப்ப கேட்க முடியுது.
மிஸ்டர் பரதன், கிளப் ஹவுஸ்ல நடந்த கொலை சம்பவம் எல்லாமே போலியானதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் 5 வருஷத்துக்கு முன்னாடி லிங்கம் அவர்கள் உங்களுக்கு கொடுத்த 5 கோடி ரூபாய் கேஸும் இந்த மாதிரியான போலி நாடகம்னு சொல்ல வரீங்களா?
எல்லாமே பொய்ன்னு மக்களுக்கு தெரிஞ்சிருச்சுல்ல. இனிமே என்ன செய்யணும்னு மத்திய குழுவே முடிவெடுக்கட்டும். ஒரு தப்பும் செய்யாம 5 வருஷம் தண்டனை அனுபவிச்சேன். கட்சியில எனக்கு எதிராக பேசினவங்களும் என்ன வெறுத்த மக்களும் இன்னைக்கு என் கூட இருக்காங்க. அதை மத்திய குழு கண்டிப்பா பரிசீலிக்கும்னு எனக்கு தெரியும்.
நன்றி மிஸ்டர் பரதன்.
நன்றி.
பாரத் விஷன் தொலைக்காட்சி ஒளிபரப்பிய போலியான காட்சிகளை நம்ப வேண்டாம் என்று.
நல்ல பேர் வாங்கி நாட்டை காப்பாத்துறதுக்காக ஒருத்தனை தொங்க விட்டு இந்த நாடகத்தை நடத்தணும். பதவியில் அவனுங்களே உட்கார வைப்பானுங்க.
அவங்கள நினைச்சாதான் பாவமா இருக்கு. இந்நேரம் ஏதாவது பொந்துக்குள்ள போய் தவளை மாதிரி உட்கார்ந்திருப்பாங்க. கேமராமேன் வேணுவுடன் ரேணுகா.
ஐயோ, நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் அவன் இல்லை. இதுக்கு பின்னாடி நாம தான் அவனுக்கு நல்லா தெரியும். புத்திசாலியா வேணும்.
அவன் அழிச்சிட்டு போன பேரை சம்பாதிச்சிட்டேன். அவங்க ரெண்டு பேரும் இனிமே என்ன சொன்னாலும் ஒரு குழந்தை கூட நம்பாது. ஆப்படிச்சா இந்த மாதிரி அடிக்கணும்.
ஒரு சந்தேகம் சார், என்னைக்கு இருந்தாலும் அவன் ஒரு ரிஸ்க் தானே சார். விஷயம் தெரிஞ்ச உடனே கண்டிப்பா வேணு பின்னால வருவான்.
வரணும், ஆனா கண்டிப்பா உடனே வரமாட்டான். எரியிற இந்த தீ அணையிற வரைக்கும் வெளியே வரமாட்டான். அந்த நேரம் தான் எனக்கு வேணும். அதுக்குள்ள நான் முதலமைச்சரா பதவி பிரமாணமே எடுத்துருவேன். அதுக்கப்புறம் வரட்டும்.
ம், வெங்காயம்.
எனக்கு நீ எதுவும் செய்ய தேவையில்லை.
ம். ம். ம்.
பார்க்காத வயிறு வலிக்கு போகுது.
நான் கேட்கவே இல்லையே.
கேட்டாலும் கொடுக்க மாட்டேன்.
டோர்ல யாரோ தட்டுற மாதிரி. வெளியே வெளியே யாரோ இருக்காங்க, சொன்னா கேளுங்க.
ஏ எச்சக்கல பரதேசி,
Thanks.
அவங்க எல்லாரையும் உள்ள வர சொல்லு.
கொளுத்துங்கடா. சார், இது வேணுவோட ஐபேட். இதுல தான் விஷுவல்ஸ் எல்லாம் இருக்கு.
அப்போ ஒரிஜினல் ஃபுட்டேஜ் ஃபுல்லாக கிடைச்சிருச்சுல்ல?
ஆமா சார்.
குட், இவங்களை செட்டில் பண்ணிடுங்க.
சார். டேய் வாடா.
கொலை சம்பவம் சம்பந்தப்பட்ட காட்சிகள் எல்லாம் போலியானவை என்று தெரிந்தவுடன் காவல்துறையினர் ரேணுகாவையும் வேணு அவர்களையும் தேடி வருகின்றனர். விரைவில் அவர்களை கைது செய்து விடுவோம் என்று காவல்துறையினர் செய்தியாளர்களிடம் உறுதியாக.
அத ஆஃப் பண்ணி தொலை.
இப்போ என்ன பண்றது?
யோசி, உனக்கு தான் நிறைய ஐடியாலாம் வருமே.
சட்டப்படியா என்ன செய்யணும்னு தெரிஞ்சாகணும். நான் மணிலால கூப்பிட்டுமா?
நீ பெர்மிஷன் கேட்கறதுக்கு நான் யார்? உன் புருஷனா?
என் போனை வேன்ல வச்சா எடுக்க மறந்துட்டேன். உங்க போனை கொடுத்தா நல்லா இருக்கும்.
இத பாரு, ஸ்பீக்கர்ல போட்டு தான் பேசணும். அவன் பேசுறது எனக்கும் கேட்கணும்.
ஓகே.
எங்க இருக்கோன்னு சொல்லாத.
ஆ
ஏய் ஏய், இங்கே இருந்து பேச.
ஹலோ
மணி, நான் தான் ரேணு.
ரேணு, நீ எங்க இருக்க? போனாவது பண்ணிருக்கலாம்ல. நான் எவ்வளவு பயந்துட்டேன் தெரியுமா? இத பார் ரேணு, எக்காரணத்தை கொண்டும் போலீஸ்காரங்க கிட்டயும் அவங்க கட்சிக்காரங்க கிட்டயும் மாட்டிக்காதீங்க. எல்லாரும் கொலை வெறியோட இருக்காங்க.
இப்ப வெளியில வந்தா என்ன ஆகும்னு மட்டும் சொல்லு. நீ
மாட்டிக்கிட்டீங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும். ரேணு, அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா 40 நாளுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஜாமீன் கிடைக்கும். ஆனா ஒரு வழி இருக்கு. எனக்கு உன் மேல மட்டும் அக்கறை இருக்கிறதால தான் சொல்றேன். யாரு முதல்ல கைது செய்யப்படுறாங்களோ அவங்க தான் 40 நாள் உள்ள இருக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது ஆள் சரணடைஞ்சிட்டாங்கன்னா 1-2 நாள் உள்ள இருந்தா போதும், ஈஸியா ஜாமீன் வாங்கிடலாம். நீ பொண்ணு தானே, எதுக்கு ரிஸ்க் எடுக்கிற? வேணும்னா அவனை மாட்டி விட்டுரு. நீ எங்க இருக்கன்னு சொல்லு. மத்த விஷயத்துல நான்
என்ன என்ன பாக்குறீங்க? ஒருவேளை என் மேல இருக்கிற அக்கறையில கூட அப்படி சொல்லிருக்கலாம் இல்லையா?
பேசின பிச்சிருவேன். உன் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருமே ஃப்ராடுன்னு தெரிஞ்சு போச்சு. எனக்கு கேட்க கூடாது தானடி. தனியா போய் பேச ட்ரை பண்ண.
எஃப்ஐஆர் இது வரைக்கும் எழுதலைன்னு தான் டிவிஎஸ்பி சார் சொன்னார்.
ஆமா
சொல்லு, குற்றவாளி ஆக போறியா இல்லை அப்ரூவர் ஆக போறியா? நேரம் ரொம்ப கம்மியாக இருக்கு, சரிதானே?
ஆமா சார்.
பாரத் விஷனோட எக்ஸிக்யூட்டிவ் எடிட்டர் ரேணுகா கொடுத்த அந்த விஷுவலை அவளை நம்பி நீங்கள் ஒளிபரப்பிட்டீங்க. வேற எதுவும் உங்களுக்கு தெரியாது. இந்த விஷுவலை ஷூட் பண்ணுறதுக்காக நீங்கள் எந்த ஒப்பந்தமும் வேணும் கூட போட்டுக்கல. இவ்வளவுதான். நாளையிலிருந்து பாரத் விஷன் தன்னோட ஒளிபரப்பை தொடர்ந்து நடத்தலாம். என்ன சொல்ற?
அவங்க எங்க இருக்காங்க? வேணுவும் ரேணுகாவும்.
அவங்க ஓடிக்கிட்டே இருக்காங்கல்ல, ஆனால் அவங்களுக்கு பின்னாடி நாங்கள் யாரும் போகல.
சாரி சார், நான் இப்பவும் அவங்கள விரட்டிக்கிட்டு தான் இருக்கேன். அது சரி, அப்ப இதுக்காக தான் நீங்க இவரை இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்களா?
இல்ல சார், கமிஷனர் விசாரிக்கணும்னு சார்.
ம் ம் நான் எதுக்காக அவங்க பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கேன்னு நீங்க இன்னும் கேட்கல. வேற ஒன்றும் இல்லை, உயிரோட இருக்கிறவனை செத்துட்டான்னு சொல்லி எதுக்காக அவங்க ஒரு விஷுவலை உருவாக்கணும்? அந்த உண்மை எனக்கும் தெரிஞ்சாகணும்ல.
நல்லது.
ம்
ஆனால் அந்த உண்மைகளை நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நேரம் ரொம்ப குறைவாக இருக்கு எனக்கும் உங்களுக்கும். வரட்டுமா?
ம் கேட்டல?